ஞானானந்தமயம் தேவம் நிர்மலாஸ்படிகாகிரும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் பாஸ்மகே அனைவருக்கும் அஸ்ரோகே சையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக சனி வக்ர நிவர்த்தி பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உண்டான காலகட்டம் சரிசாமி இவ்வளவு நாளாக சக் அதாவது சனி வக்கர நிவர்த்தி வக்ரம் எல்லாமே சொல்லிட்டே இருக்கீங்க எங்களுடைய பிரச்சனைகள்லாம் எப்போ தீரும் இப்போ சனி வக்கர நிவர்த்தியாரது பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் சக்தி ஜோதிட குழு உங்களுக்கு ஒரு ஒரு மாத பலன்களையும் வருட பலன்களையும் கிரக சாரங்கள் கிரகம் மா வருஷ கிரகங்களுடைய மாற்றங்கள் எல்லாவற்றையும் சொல்லிட்டு வரும் இப்போது சனி வக்கர நிவர்த்தியை பற்றி அஸ்ட்ரோகேயசையங்காராகிய நானும் ஐயா சர்மாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி சனி வக்கர நிவர்த்தி எந்த இடத்துல வக்கரமாக இருந்தார் எந்த இடத்துல வக்கர நிவர்த்தி ஆகிறார் இந்த காலகட்டத்தில் என்னென்ன மாற்றங்கள் வரும் சனியினுடைய பார்வை எப்படி இருக்கும் இது பொதுவாகவே எப்படி இருக்கும் மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத பற்றி அந்த கோச்சாரம் எப்படி இருக்குன்றதை ஐயா சர்மா ஐயா சொல்லுவாங்க நமஸ்காரம் இப்போ மெல்ல செல்லும் கிரகங்கள் விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் நம்ம எப்போதுமே பலன்கள் சொல்கிறோம் மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்றது சட்டை ரெண்டரை வருஷத்துக்கு சனி பகவான் ஒரு ராசிலேருந்து ஒரு ராசி கடக்கக்கூடிய காலகட்டங்கள் அதுக்கு அடுத்தது ராகு கேது பகவான் சட்டே ஒன்றரை வருஷம் ஒரு ராசிலேருந்து ஒரு ராசி கிடக்கக்கூடியது அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா முந்நூற்றறுபது நாளில் குரு அவர்கள் ஒரு ராசிலேருந்து ஒரு ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார் அப்படி பார்க்கும்பொழுது இப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தி சனி பகவானை பொறுத்தளவுக்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் நம்ம இப்போ எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அவர் பயிற்சி அடைஞ்சார் எங்கேருந்து பயிற்சி அடைஞ்சார் மகர ராசியிலேருந்து கும்பராசிக்கு பயிற்சி அடைஞ்சார் இதுக்கு நடுப்புற இதில் ரெண்டு வக்ரம் வந்துச்சு ரெண்டு வக்ர நிவர்த்தியும் வரும் அது என்ன சாமி வக்ரம்னா என்ன வக்ர நிவர்த்தினா என்ன சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துல சூரியன் வர்றது வக்ர ஆரம்பம் சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்திற்கு சூரிய பகவான் வர்றது வக்ர நிவர்த்தி அது என்ன வக்ர நிவர்த்தி வக்ரம் அப்படின்னாக்க பலம் இழந்தது ரிட்ராகேஷன் பின்னோக்கி செல்லக்கூடியது அப்ப சனி பகவானை பொறுத்தளவுக்கு பின்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டங்கள் அவர் கொடுக்கக்கூடிய நல்ல பலன்களையும் கெடுக்கக்கூடிய நல்ல பலன்களையும் தன்மையும் குறைப்பார் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு வக்ரம் ஆகக்கூடிய காலகட்டங்களில் அவர் செயலற்ற தன்மையில் இருப்பார் அப்போ அந்த செயலற்ற தன்மையில் பொழுது அவர் கொடுக்கக்கூடிய கெடுபலங்களை குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நற்பலன்களையும் குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்ன ஒன்று ஒன்று சனி பகவானை பொறுத்தளவுக்கு லௌகீகத்தில் உள்ள வாழ்க்கையில் உள்ள இன்பங்கள் அத்தனையும் கொடுப்பாரு பட் சின்ன சின்ன பிராபலங்களையும் கொடுப்பாரு அப்போ அதை தாங்கக்கூடிய தன்மை நமக்கு வேணும் சனிக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் கொடுத்துருக்கு வேற எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது ஏன் அப்படின்னாக்க நியாயவான் சத்தியவான் தர்மவான் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னாக்க ஜோதிஷ் சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு குரு தேசையிலையும் ராகு தேசையிலையும் நேர்மையான முறையில் சம்பாதிச்சீங்க அப்படின்னாக்க அது சனி தேசையில் தங்கும் அப்படின்றது ஒரு வாழ்வு உண்டு அதே போல குரு தேசையில் தப்பான முறையில் சம்பாதிச்சிட்டாக்க அது அடுத்து வரக்கூடிய சனி தேசையில் அதை காட்டி கொடுத்துருவார் அதே போல் ராகு தேசையில் ரெண்டாவது வருமானத்தை கூட்டுவாங்க ஆனால் திருப்பி அடுத்து வர குரு தேசையில் காமிச்சி கொடுத்துருவாங்க அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு சனியை போல் கொடுப்பவரும் இல்லை சனியை போல் கெடுப்பவரும் இல்லை சனி கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது அப்படின்றா நம்மளுடைய வேதத்தில் ஒரு அங்கமான ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு மேஷம் முதல் மீனம் வரக்கட்டும் எத்தனை நாள் அப்படின்னாக்க பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் எந்த நட்சத்திரத்தில் புரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் அதுக்கு அடுத்தது அவர் மாறக்கூடிய காலகட்டங்கள் அதாவது கும்பத்தை விட்டு மீனத்துக்கு போகக்கூடிய காலகட்டங்கள் அதுக்கு பேர் பெயர்ச்சி அப்படின்னு பேர் நம்ம இப்போ சொல்கிறது எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கப்படி ஆறு மார்ச் ரெண்டாயிரத்து இருபத்தாறு அன்னிக்கு மீனராசிக்கு போகிறாரு அப்போ அந்த மீனராசிக்கு போகக்கூடிய எடைப்பட்ட காலகட்டங்கள் அப்படின்றது சற்றே நூற்றி பத்து நாள் அவர் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்போ இந்த காலகட்டங்கள் ரெண்டரை வருஷம் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் அஷ்டமத்து சனி அப்படின்றது கற்கடகத்துக்கும் அர்த்தாஷ்டம சனி அப்படின்றது விருச்சிகத்திற்கும் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மகரம் கும்பம் மீனத்துக்கு ஏழரை சனி அப்போ இந்த கடந்த காலகட்டங்களில் இந்த அஞ்சு ராசிக்காரங்களும் அதிகமாக பாதிக்கப்பட்ட ராசிகள் ஏழரை சனி அஷ்டமத்து சனி அர்தாஷம சனி ஜென்மச்சனி பாதச்சனி விரயச்சனி சனி அப்படின்றது அவதிப்பட்டு இருந்தாங்க இப்போ இந்த சனி வக்ரம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்களில் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன நற்பலன்களை செய்வாங்க அப்படின்றத பற்றியும் இந்த எளிய பரிகாரங்கள் எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு சனிக்கெல்லாம் பெரிய அளவுக்கு பிரம்மாண்டமான பலன்கள்லாம் பரிகாரங்கள்லாம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது எளிய பரிகாரங்கள் என்னென்ன செய்யலாம் ஐயா சொன்னீங்க அதாவது சனி பகவான் மகர கும்ப ராசிகளுக்கு அதிபதியானவர் மேஷத்தில் நீச்சமாகவும் துலாத்தில் உச்சம் பெற்றும் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் இந்த சனி பகவானுக்கு கொடுத்த காரகத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் உங்களுடைய ஆயுளை நிர்ணயம் பண்ணக்கூடிய ஆயுள் காரகன்னு சொல்லக்கூடியவர் சனி அதே மாதிரி ஜீவனம் நீங்கள் எந்த வகையில் வந்து உங்களுடைய டே டு டே லைஃப் அதாவது உங்களுடைய உத்தியோகம் உங்களுடைய தொழில் என்ன மாதிரியான அனுபவத்தை கொடுக்கும் அதனால் சனியினுடைய மாற்றம் உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலில் மாற்றம் வரும் உங்களுடைய உடல் நலத்தில் பின்னடைவை கொடுக்கும் இந்த மாதிரி விஷயங்களை செய்யும் அதை தவிர பார்த்தேன்னா சனி பகவான் ஆறு எட்டு பன்னெண்டு இந்த இடத்துக்கெல்லாம் வந்து ஆதிபத்தியத்தை வச்சு கொள்ளக்கூடியவர் அதனால் இவர் சனி பகவான்னு பொழுது அவர் என்னென்ன பிரச்சனைகளை கொடுப்பார் உடல் நலத்தில் என்ன கேடுகளை கொடுப்பார் அப்படின்னு பார்த்தேன்னா அதாவது கழிவு பாதைகளில் உபாதைகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அதாவது யூரினரி இன்ஃபெக்ஷன் இந்த ஃபீக்கல் மேட்டர்ஸ் அந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாக வரும் வரக்கூடிய வாய்ப்புகள் கிட்னி பிரச்சனைகள் கிட்னி ஸ்டோன் வரக்கூடியது கிட்னி வந்து செயலிழந்து போகக்கூடியது இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் எலும்பு தேய்மானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பிரச்சனைகள் அதாவது சனி பகவானால் பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்திங்களேன்னால் எலும்பு தேய்மானம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர பல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சரி இந்த சனி பகவானுக்கு என்னென்ன எளிய பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா சனி பகவான்னு சொல்லக்கூடியவர் வந்து இந்த கீழ்த்தட்டு மக்களில் ஒருவராக சொல்லப்படுகிறார் சனி உச்சமோ ஆட்சியோ பெற்றிருந்தால் பார்த்திங்கன்னா கீழ்த்தட்டு மக்களினுடைய ஆதரவு மிகவும் அதிகமாக இருக்கும் பொதுவாகவே அந்த அரசியலில் பார்த்தீங்கன்னா பெரிய பொசிஷனுக்கு வர்றவங்களுக்கெல்லாம் வந்து சனியினுடைய ஆட்சியோ உச்சமோ இருந்தால் மட்டுமே அவர்களால் மக்களை திரட்டி கொண்டு மேலிடத்தில் வந்து நிற்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சனி பகவானுடைய திசை வரும்போது பார்த்திங்கன்னா சில பெரிய அரசியல்வாதிகள்லாம் வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்திருக்கிறதாவே ஜோதிட சாஸ்திரம் ஜோதிடத்தில் சொல்லியிருக்காங்க சரி இப்போது ஜோதிடத்தில் பார்த்திங்களா சனி பகவானுக்கு வந்து காகத்தை குறித்து சொல்கிறாங்க அதனால் வந்து காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறது ஒரு எளிய பரிகாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை சுடசாதம் அதாவது புதுசாக செஞ்ச சாதத்தை வந்து காகத்துக்கு வைக்கிறதன் மூலியமாகும் எள் அதாவது பித்தக்கள் இல்லாதவங்க தாய் தகப்பனார் இல்லாதவங்க வந்து எள் ரெண்டு சேர்த்து அதை விட வைக்கிறதன் மூலியமாகும் உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் எல்லாமே நிச்சயமாக போகும் அதோடு பார்த்த விநாயகர் இல்லைன்னா வந்து ஆஞ்சநேயர் இவங்க ரெண்டு பேருமே சனியை அதாவது எல்லா கிரகங்களையும் கட்டினவர்கள்னு சொல்லக்கூடியவர்கள் அதனால் இவர்கள் ரெண்டு பேரும் வந்து விடாமல் வழிபட்டு வரும் பொழுது கண்டிப்பாக சனியினுடைய தொல்லையின் மூலிய தொல்லைகள் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எள் தானம் கொடுக்கறது நல்லெண்ணெய் தானம் கொடுக்கறது இரும்பு தானம் கொடுக்குறது அது தவிர லோயர் லேபர்ஸ்னு சொல்லக்கூடிய உடல் உழைப்பு செய்யக்கூடியவர்கள் அதாவது எப்படின்னா இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் இது வந்து வீடு உடைக்கிறது டெமாலிஷன் பண்ணுறவங்க அது தவிர வந்து வண்டி வாகனங்கள் ஓட்டுறவங்க எர்த் மூவர்ஸ் அந்த மாதிரி பெரிய வண்டிகளை ஓட்டுறவங்க உடல் உழைப்பில் வந்து இந்த மண் மண்ணு கொத்துறவங்க பள்ளம் நோண்டுறவங்க ரோடு போடுறவங்க ரோடு கான்ட்ராக்ட் போடுறவங்க இவங்கள்லாம் பார்த்திங்கன்னா உடல் உழைப்பு செய்கிறவங்க அவங்களுக்கு இரும்பின இரும்பு சம்பந்தமான அதாவது பாண்டு இல்லைன்னா வந்து மண்வெட்டி கடப்பாறை இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கி தானம் கொடுக்கறது ஒரு நல்ல விசேஷத்தை கொடுக்கும் பொதுவாகவே வந்து பார்த்திங்களா இந்த பேரிச்சம்பழம் அதுக்கப்புறம் வந்து நாவல் பழம் இந்த மாதிரியான விஷயங்கள் அதே பாவக்காய் அதை தவிர வந்து இந்த சனிக்கு உண்டான எள் நல்லெண்ணெய் எல்லாம் வந்து தானம் கொடுக்குறீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அதே மாதிரி சனிக்கிழமை அன்னிக்கு விநாயகர் கோவில்லையோ ஆஞ்சநேயர் கோவில்லையோ தயிர் சாதம் தானம் கொடுக்குறதன் மூலியமாக அதாவது சாமிக்கு கொடுத்துட்டு எல்லாருக்கும் விநியோகம் கொடுக்குறதன் மூலியமாக உங்களுக்கு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் சனி பகவானால் அது நிச்சயமாக சூரியனை கண்ட பனி போல நிச்சயமாக போகும் சரி ஐயா என்னால் வெளியில் கூட போக முடியல என்னால் நான் என்ன தான் பண்ண முடியும்னு தெரியல நான் பக்கத்தில் கோவில்கள்லாம் போய் கூட என்னால் எதுவும் தா எதுவும் தான தர்மம்லாம் பண்ண முடியாது நான் வந்து ரொம்ப வயசானவன் என்னால் என்னவும் பண்ண முடியல ஏதாவது எளிய காயத்ரி மந்திரம் எதாவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னா ஐயா கிட்டே கேட்போம் ஐயா எளிய காயத்ரி மந்திரம் இந்த சனி பகவானுக்கு சொல்லுவோம் எப்பொழுதுமே சரணாகதி தத்துவம் அப்படின்றது சனீஸ்வரனுக்கு ரொம்ப பிடிச்சது யாரால் ப்ராப்ளமோ அவங்கள்கிட்ட சரணாகதி அடையிறது அப்போ அந்த சனியுடைய காகத் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத் இதை எப்பொழுதுமே சூரிய உதயத்துக்கு அப்புறம் குறைஞ்சது ஒரு நாளைக்கு எட்டு ட்ரிப்பு சனி பகவான் அப்படின்னா என்றைக்கே எட்டு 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 ட்ரிப்பு சொல்லணும் அதுவும் பார்த்திங்கன்னாக்கா சனிக்கிழமையில் சனி ஹோரையில் காலையில் ஆறு ஊட்டி ஏழில் இந்த சனி காயத்திரியை சொல்லணும் இந்த சனிகாயத்திரியை சொல்லி அவர்கிட்ட சரணாகதி அடையும் போது எளிய பிரச்சனைகள் எல்லாமே எப்படி சூரியனை கண்டுபிட்டு பனி விலகுது அதே மாதிரி விலகுமா விலகும் அப்போ இந்த வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு பண்ணலாமா இது ஒரு சில இதில் சொல்லுவாங்க பிள்ளையாரோடைய இது முருகனோட இதுன்ட்டு முருகன் உலகத்தை சுற்றிட்டு பாரு பிள்ளையார் வந்து என்ன பண்ணுவார் தாய் தந்தையே உலகம் உலகமே தாய் தந்தை அப்படின்ட்டு அதேமாரி இந்த எளிய பரிகாரம் இந்த காயத்ரி மந்திரத்தை நாங்கள் எங்களோட இந்த யூடியூப்ல ஸ்டில்லாகவே கொடுக்குறோம் அதை அதையும் பார்த்து படிச்சுக்கோங்க ஓம் காக தொஜாய வித்மகி கற்க ஹஸ்தாய தீமைகி தன்னோ மந்த பிரோத மந்தம்னாக்க அவருக்கு கால் ஊனம் அதனால் மில்லமாக செல்லக்கூடிய கிரகங்கள் அதே போல் ஊனமுற்றவங்களுக்கு இந்த இரும்பு கைத்தடி மொபைல் பண்ணுற இந்த வாக்கிங் இது இது எல்லாமே வாங்கி கொடுக்கலாமா வாங்கி கொடுக்கலாம் இந்த காயத்திலையும் செல்லலாம் இதுக்காக நீங்கள் எந்த விதமான சிரமமும் பட வேண்டாம் வீட்டில் இருந்துக்கிட்டே இதை செய்யும்பொழுது ஒவ்வொரு முன்னேற்றமாக உங்களுடைய வாழ்க்கையில் வருமா வரும் சனியை போல் கொடுப்பவரும் இல்லை சனியை போல் கெடுப்பவரும் இல்லை சனி கொடுப்பதை கெடுப்பத யாராலும் தடுக்க முடியாது சூரியனுடைய புத்திரன் சனி பகவான் அப்போ அந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு சரணாகதி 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 அடைஞ்சோம் அப்படின்னாக்க வாழ்க்கையில் வெற்றி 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 கிடைக்குமா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும்னு சொல்லலாம் இதுக்கு அடுத்தது மேஷத்திலிருந்து மீன வரையிலும் இந்த சனி வக்ர நிவர்த்தி கிட்டத்தட்ட நூற்றி பத்து நாள் இந்த நூற்றி பத்து நாளும் எந்தெந்த ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் கொடுக்க போகிறாரு என்னென்ன கெடுவலங்கள் கொடுக்க போகிறாரு அப்படின்றத பார்ப்போமா அன்பார்ந்த கன்னியாராசி அன்பர்களே உங்களுக்கு சனி இந்த வக்ர நிவர்த்தி என்ன பண்ணுது அப்படின்னு பார்க்கலாம் எப்பொழுதுமே புதன் வீட்டுக்கு சனி யோகர் அப்படின்னு தான் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு ரெண்டுமே நட்பு பிளானட் அப்படின்றதும் ஜோதிட சாஸ்திரம் சொல்லியிருக்கு அப்படியே ஏற்பட்ட சனி பகவான் கடந்த காலகட்டங்களில் வக்ரத்தில் இருந்தார் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்கிறாரு இவர் இந்த வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலேருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்து இருபத்தாறு வரும் சட்ட நூற்றி பத்து நாளும் இந்த கன்னியா ராசிக்காரங்களுக்கு தரக்கூடிய காலகட்டங்கள் ஆகா நல்லது சொல்லிட்டீங்களே சாமி ஆறாம் இடம் அப்படின்றத மறைவு ஸ்தானம் அந்த மறைவு ஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கார் அவர் மட்டும் இல்லை கூட ராகு பகவானும் இருக்கார் இந்த காலகட்டங்களில் கன்னியாராசியைச் சேர்ந்த வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு தொழில் பார்க்க அன்பக்கூடியவர்களுக்கு வேலையில் ஏற்றமும் மாற்றமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய பணியில் நீங்கள் விரும்பிய இடத்துக்கு மாறுதல் கேட்கக்கூடியவங்களுக்கு இந்த கன்னியாராசி என்பர்களுக்கு விரும்பிய இடத்துல பணி மாறுதல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பணியில் பொறுத்தளவுக்கு பணி பாதுகாப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நிரந்தரமற்ற பணிகள் செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க கான்டெக்ட் செஞ்சுக்கிட்டு இருந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு பதவி கன்ஃபார்ம் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த சனி வக்ர நிவர்த்தியான நூற்றி பத்து நாளும் கிடைக்கும் சரி இதை தவிர எல்லாருமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்க விசேஷ பார்வைகள் எல்லா கிரகங்களும் கிடையாது குரு பகவானுக்கும் சனி பகவானுக்கும் மட்டும்தான் விசேஷ பார்வைகள் உண்டு அப்படியேற்பட்ட சனி பகவானுக்கு விசேஷ பார்வை அப்படின்றது மூணாம் பார்வை சத சதசப்தம பார்வை அப்படின்றது ஏழாம் பார்வை அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்கா விசேஷ பார்வை அப்படின்றது பத்தாம் பார்வை இப்போ சனி பகவானை பொறுத்தளவுக்கு தன்னுடைய விசேஷ பார்வையான மூணாம் பார்வையாக பார்க்குறாரு எந்த இடத்த பார்க்குறாரு அப்படின்னாக்கா உங்களுக்கு ராசிக்கு எட்டாம் இடமான மேஷத்தை பார்க்குறாரு மேஷத்தை அவர் பார்க்கும் பொழுது எட்டாம் இடம் அப்படின்றது மறைவு ஸ்தானங்கள் அதாவது மறைந்து வாழக்கூடிய காலகட்டங்கள் மறைந்த இடத்துலேருந்து பொருள்கள் சேரக்கூடிய காலகட்டங்கள் இப்போ இந்த கன்னியாராசி சேர்ந்தவங்க லாட்ரி ரேஸு இன்சூரன்ஸ் பதிவு பண்ணியிருந்தவங்க உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் மெச்சூர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு திடீர் திடீர்னு பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நான் சாமி எடுத்த ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தேன் அது அப்படியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு பார்க்கறவங்களுக்கு இந்த நூற்றி பத்து நாளில் மெச்சுரிட்டி ஆகக்கூடிய வாய்ப்புக்கள் உண்டு மெச்சுரிட்டியில் பார்த்தோம்னாக்க பல லட்சங்கள் வரக்கூடிய வாய்ப்புக்கள் உண்டு நம்மளால் சிறுக சிறுக சேர்த்தாலும் லட்சத்தை சேமிக்க முடியாது அப்போ இந்த லட்சங்களை சேமிக்கக்கூடிய காலகட்டங்கள் லாட்ரி ரேஸு அதே போல் நானும் இதில் போட்டிருந்தேன் சாமி கமாடிட்டியில் போட்டிருந்தேன் ரொம்ப நாளாக அதை அப்படியே விட்டுட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு கமாடிட்டியில் திடீர் லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு முன்னாடி ஒரு ரூபா போட்டிருந்திருக்கோம் இப்போ பத்து ரூபா வரும் பத்து ரூபா போட்டிருந்தால் நூறுரூவா வரும் அப்போ அதிர்ஷ்டங்களை அல்வி கொடுக்கக்கூடிய இந்த சனி வக்ர நிவர்த்தி மூணாம் பார்வையில் அவருக்கு கிடைக்கிது இதை தவிர பார்த்தோம்னாக்க இதில் ஒரு விசேஷம் அப்படின்னாக்கா சனி பகவானை எப்போதுமே சொல்வோம் அப்படின்னாக்க இயற்கை பாவர் அப்படிம்போம் அவர் பார்க்குற பார்வை மூணாம் பார்வையாக உங்களோடய எட்டாம் இடத்தை பார்க்குறாரு ஏழாம் பார்வையாக உங்களோட பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு தன்னுடைய விசேஷ பார்வையான பத்தாம் பார்வையாக மூணாம் இடத்தை பார்க்குறாரு ஜோதிஷ சாஸ்திர பற்றி மூணு ஆறு எட்டு துர்ஸ்தானங்கள் அப்படிமோ மறைவுஸ்தானங்கள் அப்படிமோ அப்போ கெட்ட இடத்தை கெட்ட பாகவங்கள் பார்க்கும் பொழுது என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் இவருடைய ஏழாம் பார்வையினால் என்ன நன்மைகளும் பத்தாம் பார்வையினால் மூணாம் இடத்தை பார்க்குறதுனால என்ன நன்மைகளும் என்ன தீமைகளும் கிடைக்கும் அப்படின்றது நம்மளோட கே எஸ் ஏங்காரவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பெரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பார் போட்டியில் வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பார் அதை தவிர பார்த்தலையானால் முயற்சிகள் மூணாம் இடம்னு சொல்லக்கூடியது முயற்சி ஸ்தானத்தை சொல்வார் முயற்சி ஸ்தானத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் முயற்சியில் சிறு சிறு தடங்கள் வந்து அந்த தடங்களின் மூலியமாக நல்லபடியாக வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது அதை தவிர பார்த்திங்கன்னா எழுத்து பணியில் இருக்கக்கூடிய இந்த ராசிக்காரர்களுக்கு சிறு சிறு தடங்கள் வரும் அதுவும் வந்து இந்த அதாவது சின்னத்திரை பெரிய திரையில் இருக்கக்கூடிய கன்னியாராசிக்காரர்களுக்கு எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கு ஸ்டோரி ரைட்டர்ஸ் ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ் அதை தவிர வந்து இந்த இது பாட்டு கதை வசனம் அதை தவிர வந்து இந்த இது சினிமா பாடல்கள் எழுதுறவங்க இவங்களுக்கெல்லாம் சிறு சிறு பிரச்சனைகள் வரும் அதை தவிர பேப்பர் வியாபாரம் பண்ணுறவங்க புத்தகம் வியாபாரம் பண்ணுறவங்க இவங்களுக்கு சரியான கொஞ்சம் வந்து பின்னடைவு இருக்கக்கூடும் இருந்தாலும் அதை தாண்டி வரக்கூடிய வழியையும் இந்த சனி பகவான் காட்டுவார் உங்களுக்கு ஏன்னா அவர் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த விதமான தடங்கள் வந்தாலும் தடங்களை நீங்கி தடங்களை தாண்டி போகக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த காலகட்டத்தில் இளைய சகோதரர்களோடு சற்று பின்னடைவு ஏற்படும் இளைய சகோதரர்களோடு பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் வரும் அதனால் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது அதை தவிர வந்து காது சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் தோளில் இருக்கக்கூடிய எலும்புகள் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும் சரி இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார் சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல சனியின் பார்வை அதனால் கண்டிப்பாக அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் தூக்கத்தை கெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தேவையற்ற அந்த பானங்கள் பானங்கள் அந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாக தூக்கம் தொலையக்கூடிய காலகட்டம் அதாவது ஆர்டிஃபிஷியலி இன்டியூஸ்டு ஸ்டீப்ல ஸ்லீப்னு சொல்கிறாங்க இல்லையா அதாவது நேச்சுரல்லாக தூங்க முடியாது இயற்கையாக படுத்தால் தூக்கம் வர்றது இல்லாமல் தேவையற்ற பானங்களாலோ மருந்துங்கள் மூலியமாகவோ தூக்கத்தை ஊக்கப்படுத்தி தூங்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா தூக்கம் வராது அதனால் எல்லா விஷயத்தையும் பண்ணி ஆகணும் ஆகணுன்ற ஒரு வேகத்தில் ஓடுவீங்க அதனால தூக்கம் தொலையக்கூடிய வாய்ப்பு உண்டு இதை தவிர பார்த்தீங்கன்னா ஷார்ட் ட்ரிப் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை சனி பார்க்குறது நல்ல ஒரு ஏற்றம் பன்னெண்டாம் இடத்தின் அதிபதியே அதாவது பன்னெண்டாம் இடத்துக்கு காரகத்துவம்னு சொல்லக்கூடியதே வருது அதனால் வந்து ஷார்ட் ட்ரிப்பு வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு அதை தவிர வந்து ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரியான உடல் நிலையில் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவங்க ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா ஆறாம் இடம் வந்து நோய்க்கு உண்டான ஸ்தானம் அந்த இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால நோயை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அதனால் ஆஸ்பத்திரி போகக்கூடிய வாய்ப்பும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இருப்பினும் பிரச்சனைகள் இல்லாமல் வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் சீனியர் சிட்டிசனுக்கு இந்த காலகட்டம் கன்னியா ராசிக்காரர்களாக இருந்தால் பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இந்த காலகட்டத்தில் இந்த எல்லா விஷயங்களும் போகிறது நல்ல ஒரு ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய விஷயமாக சொல்கிறோம் ஏன்னா ஆறாம் இடத்துல வந்து சனி நல்ல ஒரு இடம் இருக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு பொருளாதாரம் நல்லபடியாக ஏறக்கூடிய வாய்ப்பு உண்டு புதிய கடன் அமையும் கடன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இவ்வளோதாலும் அவங்களுக்கு கடன் கொடுத்தவனே வந்து இப்போ திருப்பியும் கடன் கொடுக்குறேன்னு சொல்கிற அளவுக்கு வருவாங்க ஏன்னா உங்களுடைய கடன் எல்லாமே வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சரி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசா அந்த அளவுக்கு விசேஷத்தில் இல்லை இந்த சனி பகவானுடைய பிரச்சனையினாலே ஒரு மாற்றங்கள் நிகழுது அப்படின்னா என்ன ஒரு எளிய பரிகாரத்தை செய்யலாம்னு நம்ம ஐயா ஐயாக்கிட்ட கேட்போம் அதனால் அருமையாக சொன்னீங்க எப்பொழுதுமே சனி பகவானை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது ரெண்டு தெய்வங்கள் தான் ஒன்று எம்பெருமான் விநாயகர் அடுத்தது எம்பெருமான் ஆஞ்சநேயர் விநாயகருக்கு உகந்த நாள் அப்படின்றது திங்கக்கிழமை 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 சந்திரன் ஹோரையான கார்த்தால் ஆறு ஊட்டி ஏழில் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள விநாயகருக்கு ஒரு அர்ச்சனை மற்றும் வெத்தலை மாலை போட்டுக்கிட்டுவாங்க இதை தவிர அந்த மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி சந்திரனுக்கு உண்டான சங்கடங்களை போக்கினது சங்கடகர சதுர்த்தி அந்த சங்கடகர சதுர்த்திக்கு விநாயகருக்கு பால் பன்னீர் இளநீர் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேக திரைவியங்களை வாங்கி கொடுத்துக்கிட்டு வாங்க அடுத்தது ரெண்டு எம்பெருமான் ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயருக்கு உகந்த நாள் அப்படின்றது வியாழக்கிழமை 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 நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஆஞ்சநேயர் கோயிலில் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் வாங்கி சாத்துங்க இதை தவிர வடமாலை வாங்கி சாத்துங்க வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை விலகுமா விலகும் இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த பனை மரத்தில் செய்யப்பட்ட கருப்பட்டி கருப்பட்டி வாங்கி தானம் பண்ணுங்க யாருக்கு பண்ணணும் அப்படின்னாக்க உடல் உழைப்பு பண்ணக்கூடிய தூய்மை பணியாளருக்கு கருப்பட்டி தானம் பண்ணுங்க இதை தவிர பார்த்தோம்னாக்க அங்ககீனம் உள்ளவர்களுக்கு அதாவது கை கால் மூடமாக உள்ளவங்களுக்கு வாக்கர் வாங்கி கொடுங்க தடி வாங்கி கொடுங்க இதை தவிர பேருச்சம்பழம் வாங்கி கொடுங்க அதே இந்த பேரிச்சம்பழம் யாருக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா உடல் உழைப்பு இந்த நடராத்திரி ஃபுல்லாக ட்ரைவிங் பண்ணக்கூடியவங்க இருக்காங்க பார்த்தீங்களா இவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த இரும்பு சத்து குறைவாக இருக்கும் அப்போ அதை மாதிரி ஓட்டுநர்கள் உங்கள் கூட உங்கள் வீட்டு வகையில் உள்ள கூடிய கார் ஓட்டுநரோ பஸ் ஓட்டுநரோ இதை இல்லை டூ வீலர் ஓட்டுறவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு பேரிச்சம்பழம் வாங்கி கொடுங்க இதை தவிர நாகல் பழம் வாங்கி கொடுங்க இது எல்லாம் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னாக்க அவங்களுக்கு அந்த உழைப்பை களைப்பு எல்லாமே நீங்கும் பொழுது நமக்கு உண்டான கவலைகள் நம்மளை விட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க கன்னியாராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி என்ன நற்பலன்களை என்ன கெடுபலங்களை கொடுக்கும் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளுடைய கேஎஸ் ஏங்காரவங்க சொல்லுவாங்க ஐயா அற்போதுமா சொன்னீங்க ராசியை பொறுத்தவரம் ஏற்றமான காலம் எதிரிகள் அற்ற காலம் புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலம் வேலையில் ஏற்றம் வரக்கூடிய காலம் வேலையில் மாற்றங்கள் வரக்கூடிய காலம் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சென்று வரக்கூடிய ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய காலம் உங்களுக்கு இன்சூரன்ஸு ஷேர்ஸு அதை தவிர வந்து சொத்துக்கள் அதாவது லேண்டு வியாபாரம் வேலை செய்யணும் விலை விற்கணும் அப்படின்னா நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம் முயற்சிகளில் சிறு சிறு தடங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக முயற்சியில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையும் இளைய சகோதரர்களோட சற்று பின்னடைவு இருக்கும் பேச்சில் ஜாகிரதையாக இருக்கணும் எழுத்துப் பணியில் இருக்கிறவங்க ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும் காது சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தூக்கம் கலையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வெளிநாடு வெளிவூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதை தவிர பார்த்தல ஏன்னால் மறைந்த இடத்திலிருந்து அதாவது இன்சூரன்ஸு ஷேர்ஸு இதிலெல்லாம் திடீர் பண வரவு வரும் இரும்பு சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவங்க அதை தவிர எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் அதை தவிர இது ஏரோஸ்பேஸு ஏரோநாட்டிக்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த பாட்டு அதாவது வாய்ப்பாட்டு இல்லாமல் அவங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் மூலியமாக இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக்னு சொல்லக்கூடிய புல்லாங்குழல் வயலின் இந்த மாதிரியான விஷயங்கள் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க அதாவது இந்த ஆர்ட் டைரக்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய மாற்றங்கள் ஏற்றங்கள் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் புதுசாக வந்து இதுவெல்லாம் சைன் பண்ணக்கூடிய அக்ரிமெண்ட் சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னும் உங்களுடைய தொழிலில் பெரிய முன்னேற்றம் இருக்கும் வேலை நிமித்தமாக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக நடக்கும் இந்த சனி வக்ர நிவர்த்தி உங்களுக்கு தொண்ணூறு விழுக்காடு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேசார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்